Thalapathy அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Thalapathy Era சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. The goat படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு எப்போ எங்கே நடக்க போகுது அப்படின்றது குறித்து சூப்பர்பான அப்டேட் இப்போ வெளியாகிருக்கு. இதை பற்றி தான் முழுமையாக அந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். வெங்கட் பிரபு டைரக்ஷனில் thalapathy vijay சார் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வந்துட்டு இருக்க படம் தான் the goat. New year ட்ரீட்டாக படத்தோட title, first look poster, second look போஸ்டர்னு தளபதி ரசிகர்களுக்கு the goat team அடுத்தடுத்து பல அப்டேட்டுகளை வெளியிட்டிருந்தாங்க. டைட்டிலும் போஸ்டரும் படத்துக்கான எதிர்பார்ப்பை வேற லெவலில் அதிகப்படுத்தியிருக்கு. இப்போ the goat படத்துக்கான படப்பிடிப்பு chennai யில் நடந்து வந்துட்டு இருக்கு. அடுத்ததான் srilanka வில் தான் the goat படத்துக்கான அடுத்த கட்ட படப்பிடிப்பை வெங்கட் பிரபு அவர்கள் ஸ்டார்ட் பண்ண இருக்காராம். அதற்கான வேலைகளில் தான் வெங்கட் பிரபு இப்போ தீவிரமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. வெங்கட் பிரபு srilanka போயிட்டு படப்பிடிப்புக்கான எல்லா ஏற்பாடுகளையும் முடிச்சிட்டாரு. அப்போ அங்கே எடுக்கப்பட்ட வீடியோவும் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. இந்த chennai ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்னும் ஒரு ஒன் வீக்கில் விஜய் சாரும் the goat டீமும் srilanka கிளம்ப இருக்காங்க. இப்போ இந்த அப்டேட் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. டைம் ட்ராவலை பேஸாக வச்சு எடுக்கப்படும் the goat படம் கண்டிப்பாக வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தளபதி அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Thalapathy Era சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.